ஜனநாயகத்துக்கு எதிரான வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவை பற்றிய மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் இந்திய அரசமைப்பு மாண்பை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒன்றிய பாஜக அரசால் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள வக்ஃப் சட்டம் திருத்த மசோதா மதசார்பற்ற இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை கொள்கைகளையும் அரசமைப்பின் மாண்பையும் மீண்டும் ஒருமுறை கேள்விக்கு உள்ளாக்கியுள்ளது. ஒன்றியத்தில் ஆளும் பாஜக அரசு தொடர்ந்து அரசமைப்பின் மீது களங்கம் ஏற்படுத்தி வரும் ஒரு மோசமான போக்காக வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றியுள்ளது. இந்தியாவில் உள்ள இஸ்லாமிய சகோதரர்கள் தங்களின் வழிபாட்டு முறையிலான பண்பாட்டு வாழ்வை பின்பற்றும் அனைத்து உரிமைகளையும் இந்திய அரசு சட்டம் இஸ்லாமிய தனி உரிமை சட்டங்கள் வழியே அடிப்படை உரிமையாக அங்கீகரிக்கிறது. வகுப்பு வாரிய சட்டம் என்பது முஸ்லிம்களின் இறையியல் வாழ்வு மற்றும் சமூக பொருளாதாரத்தோடு பின்னி பிணைந்து இஸ்லாமிய தனிமுறை சட்டத்தின் முக்கிய அமைப்பு. வகுப்பு வாரிய சட்டத்தை சிதைப்பது என்பது சிறுபான்மையினருக்கும் நம் அரசமைப்புக்கும் நம் நாட்டின் தலைவருக்கும் கொடுத்த வாக்குறுதி அனைத்தையும் காற்றில் பறக்க விடுவதன்றி வேறென்ன? ஒன்றிய பாஜக அரசு மேற்கொண்டு வரும் பெரும்பான்மைவாத மற்றும் பிளவுவாத அரசியலானது இஸ்லாமிய சகோதரர்களை தொடர்ச்சியாக பாதுகாப்பற்ற நிலையிலும் அச்சத்திலும் உறைய வைத்திருக்கும் உளவியல் தாக்குதல் அன்றி வேறென்ன? கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்ற ஒரே காரணத்துக்காக கூட்டணி கட்சி துணையோடு எந்த ஒரு சமூக நல்லெண்ணத்துக்கும் எதிராக சட்டத்தை நிறைவேற்றிவிடலாம் என்ற மனநிலை கொண்ட அரசு ஆட்சியாளர்கள் மக்களின் தன்னெழுச்சி மூலம் எதிர்கொண்ட விளைவுகளை வரலாறு முழுக்க நாம் பார்த்திருக்கின்றோம். இஸ்லாமிய சிறுபான்மையினரின் நலன் காக்கவே இச்சட்ட திருத்தம் எதிர்க்கட்சியினர் அவர்களை தவறாக திசை திருப்புகிறார்கள் என்று வெற்று வாதத்தை ஒன்றிய ஆளும் கட்சியில் முன்வைக்கின்றனர். ஒன்றிய பாஜக அரசு சொல்வது போல இது இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் சட்டம் என்பது உண்மையானால் அதை தாக்கல் செய்யக்கூட அவர்களிடையே ஏன் இஸ்லாமிய பிரதிநிதி ஒருவர் கூட இல்லை? ஜனநாயக அவையில் அது பற்றி விவாதிக்க போதுமான இஸ்லாமிய உறுப்பினர்கள் இல்லையே. இதுதான் இன்றைய பாஜக அரசு நிறுவியுள்ள மிக மோசமான பெரும்பான்மைவாத ஆதிக்க அரசியல். இந்தியாவின் அனைத்து எதிர்க்கட்சிகளும் மற்றும் ஜனநாயக சக்திகளும் இந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கின்றன. ஒருமித்த குரலில் ஒன்றிய அரசின் செயலை கண்டிக்கின்றன. நம் நாட்டின் ஒட்டுமொத்த ஜனநாயக விழுமியங்களை மறுத்து தனது பெரும்பான்மைவாத ஆதிக்கத்தின் துணையோடு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்துள்ள ஒன்றிய பாஜக அரசுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் வன்மையான கண்டனங்கள். நாட்டின் ஒட்டுமொத்த ஜனநாயக குரல்களுக்கு செவிமடுக்கும் விதமாக ஜனநாயகத்துக்கு விரோதமான இந்த சட்ட திருத்த மசோதாவை உடனே திரும்பப் பெற வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் வலியுறுத்துகிறது. ஒன்றிய அரசு இதனை செய்யாத பட்சத்தில் இஸ்லாமிய சகோதரர்களோடு இணைந்து அவர்களின் வக்ஃபு உரிமை சட்ட போராட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகமும் பங்கேற்று போராடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி. தீர்மானிப்பது மக்களே.